சொல்வனம் வாசகர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் வணக்கம். இந்த சொல்வனத்தில் புனைவு வனத்தில் எழுத்தாளர் சுதா ஶ்ரீநிவாசன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சுதா.
வணக்கம் சரஸ்வதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆஹ் இந்த சிறுகதை உயிரில் கலந்து என்பது குடும்பத்தை வந்து பெண்கள் வாழ்க்கையில எதிர்கொள்ளக்கூடிய மன அழுத்தங்களை பற்றி பேசுது. திருமணம் நல்லா அமையலைன்னா அதோட தாக்கம் எப்படி உணர்வு பூர்வமா அவங்கள காயப்படுத்துது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க கதையில. ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம், அப்புறம் உதவி செய்யற மனப்பான்மை, இவ்வளவெல்லாம் இருக்கக்கூடிய கதாநாயகி பிரேமா அவளோட உயிரை வந்து அவளை மாய்ச்சிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவளை இந்த மனவேதனைகள் துரத்துது. கடைசியில அவ தற்கொலையும் பண்ணிக்கிறா. பெண்கள் மனதுதான் எவ்வளவு மென்மையானது. ஆனா அதே சமயம் சில சமயங்களில சில பேர் கோழையாகவும் செயல்படுறாங்க. இது வந்து ஒரு பெண்ணோட தனிப்பட்ட கதையாக இருந்தாலும் அது பல பெண்களின் உணர்வுகளை பிரதிபலிக்குது. பிரேமா உயிரை மாய்ச்சிக்கிறா. உயிர் போகும் முன்னாடி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போகும்போது அவ சொல்றா, இதுதான் அவனுக்கான தண்டனை அப்படின்னு. ஆனா நிஜத்துல தண்டனை ஏது? அவ இறந்த உடனே அவ கண அவளோட கணவன் திருப்பியும் மாப்பிள்ளை, அப்புறம் தகப்பன். அவ போயிடுறா. ஆனா இருபத்தஞ்சு வருஷங்களா அவளோட நெருங்கிய உறவினருக்கு, முக்கியமா தங்க பிரியாவுக்கு மனவேதனை ரொம்ப ஆரம்பமாயி ரொம்ப கஷ்டப்படுறா. ஏன் எதுக்கு அப்படின்னு அந்த காரணத்தை தேடிட்டே இருக்கா. தற்கொலை செஞ்சுக்கிறவங்க போயிடுறாங்க. ஆனா குடும்பத்துல இருக்கவங்க படுற பாட்டை அவங்க ரொம்ப அழகா அந்த கதையில வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப நன்றி சுதா. தங்கை பிரியாவுக்கு வந்து அவ கணவன் வந்து ரொம்ப ஆறுதல் ஆயிருக்கான். அவ ரொம்ப கொடுத்து வச்சவ. கணவன் அமைவதெல்லாமும் இறைவன் கொடுத்த வரம் தானே. உங்கள் கதையின் மொழி ரொம்ப நல்ல நேர்த்தி. அதிகம் சிரிக்காத குணமுள்ள பிரியாவுக்கு புன் சிரிப்பு அடிக்கடி வருகிறது என்று எழுதி நீங்கள் அவள் உணர்வில் பிரேமா கலந்து விட்டாளோ என்று எண்ண வைக்கிறீர்கள். அருமை. ஆஹ் இந்த கதையை நான் படிக்கும் பொழுது பலதரம் படிக்கும் பொழுது பலதரமான கேள்விகள் மனசுல வரும். அதுல ஒரு சில கேள்விகளை உங்ககிட்ட கேட்க கேட்பதற்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். ஆஹ் முதல் கேள்வி வந்து ஆஹ் இந்த கதையை எழுத உங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
கேளுங்க. ம்.
ஒரு பின்னணி இருக்கும். அது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஆக்சுவலா இந்த கதையில வந்து அந் அதுல அதுல பேசு பொருள் வந்து கொஞ்சம் கனமானதா இருந்தாலும், இது இதை தொடங்கி வச்சது, இந்த கதையை எழுதுறதுக்கு தொடங்கி வச்சது வந்து அந்த லாஸ்ட்ல நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, என் ப என் பையன் எனக்கு எனக்கு வந்து இந்த பேர் உண்டு, எனக்கு வந்து சிரிக்கவே மாட்டா அப்படின்னு. ஆக்சுவலா எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க போனப்போ அதுதான் ஆச்சு. அந்த போட்டோகிராஃபர் வந்து ரொம்ப அப்பெல்லாம் வந்து உடனே கிடைக்காது இல்லையா, பாஸ் போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது அந்த ரோல் அவங்க முடிஞ்சு பிரிண்ட் போட்டு கொடுக்குற வரைக்கும்.
ஆமா. ம். ஆமா.
ஸோ அது மாதிரி என் நான் போட்டோ கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த ஆள் அப்போ சொல்லிட்டே இருந்தாரு, சிரிங்கம்மா சிரிங்கம்மான்னு. எனக்கு எனக்கு வந்து அந்த கேமரா பார்த்தாலே கொஞ்சம் அந்த கான்சியஸ் ஆயிடுவேன் ரொம்ப. அப்போ போட்டோ வாங்க போயிருந்தப்போ, எங்க அம்மா போயிருந்தப்போ, அவங்களுக்கு சிரிக்கவே வராதா அப்படின்னு கேட்டாராம் அந்த ஆளு. வந்து எங்க அம்மா சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது அந் அதுதான் என்னுடைய பேரே வந்து அதுதான். அண்ட் அது நிஜமும் கூட. எனக்கு வந்து கேமராவை பார்த்துட்டா கண்டிப்பா ரொம்ப கான்சியஸ் ஆயிடுவேன், சிரிக்க வராது. அப்போ என் பையன் வந்து இப்போ ரீசெண்டா என் கசன் அனுப்பி இருந்த போட்டோவை பார்த்துட்டு சொன்னான், உங்க ஃபேமிலியில எல்லாரும் சிரிக்கிறாங்க. எங்க தா எங்க அப்பாவும் வந்து சீரியஸ் டைப்புன்னு பேர் எடுத்தவர். தாத்தா கூட சிரிக்கிறா, நீ தான் அப்படியே குர்ருன்னு வச்சுட்டு இருக்க வெறுகு மாதிரி அப்படின்னா. அப்போ வந்து ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு இருந்தாரு, என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாரு, இல்லடா இப்பெல்லாம் அம்மா ரொம்ப கனிஞ்சிட்டா பாருன்னு. அந்த ஒரு வரி தான் வந்து என்னை வந்து இதை எழுத தூண்டித்து. ஸோ வேற எதை எதையோ கொண்டு கனெக்ட் பண்ணி எழுதினேன்.
சூப்பர், சூப்பர்.
அது அது பேசு பொருள், ஆனா ரொம்ப கனமா வந்தது.
ம். ரொம்ப பொருத்தமா சொல்றீங்க. ஆ, அப்புறம் வந்து கதையோட தலைப்பான உயிரில் கலந்து அப்படிங்கிறது உங்க பார்வையில என்ன கருத்தை வந்து பிரதிபலிக்குது?
ம். இதுக்கு வந்து நான் நேரடியா பதில் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து நிறைய சொல்லிட்டேன்னு தோன்றது.
ஓ! அதுலயே இருக்கு.
பிரியாவோட வாக்கு மூலம், ஆமா பிரியாவோட வாக்கு மூலமா நான் வந்து தேவைக்கு அதிகமாவே ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா கதையில சொல்லியிருக்கேன்னு தோன்றது. ஸோ இதுக்கு மேல இதை வந்து விவரிச்சேன்னா அது ரொம்பவே இதுவாகும்னு நினைக்கிறேன். அதனால இந்த டாபிக் தலைப்பு வந்து யாருக்கு என்ன புரியறதோ அந்த மாதிரின்றது தான் எனக்கு என்னுடைய ஐடியா.
ஓ! வாசகர்களுடைய எண்ணத்துக்கு விட்டுட்டீங்க.
ஆமா ஆமா.
ஓகே. ம். ஆ, கதையில வந்து குடும்ப உறுப்பினர்கள், அப்புறம் சமூகத்தோட பார்வை, அதெல்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. இதுல வந்து நவீன சமூகத்துல பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை இந்த கதை பிரதிபலிக்குதா?
ஒரு வகையில ஆமான்னு சொல்லலாம், ஒரு வகையில வந்து மாறி இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
இந்த கதை சொல்லக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கான இது வந்து இன்னைக்கு இல்லைன்னு சொல்லலாம். அதை குறைஞ்சிருக்கு, அட்லீஸ்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, குறைஞ்சிருக்குன்னு தான் தோன்றது. மெயினா கொஞ்சம் சிட்டிஸ்ல, பெரிய சிட்டிஸ்ல எல்லாம் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஜனங்களோட பார்வையும் வந்து ஓரளவுக்கு மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா முற்றிலும் மாறி இருக்குன்னு சொல்ல முடியல. ஏன்னா இன்னைக்கும் வந்து இந்த மாதிரியான இது கேள்விப்படுறோம். இப்போ இந்த கதை வாசிச்சுட்டு ஒரு பெண் எனக்கு ஃபோன் பண்ணினப்போ வந்து சொல்லி அவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் எழுது நான் டைப் பண்றதுல வந்து தப்பு இருக்கலாம், எனக்கு வந்து ஃபுல்லு எங்க மாமியார் என்னை படுத்தினதெல்லாம் ஞாபகம் வருது, அவங்க என்ன இந்த மாதிரி எல்லாம் பேசினாங்க, எனக்கு இதை எழுதுறச்சே கூட எனக்கு கண்ணீர் மறைக்கிறது, அதனால நான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை பார்க்கறச்சே வந்து இன்னைக்கும் ஓரளவுக்கு இருக்கதான் இருக்கு, பட் ஓரளவு மாறி இருக்குன்னு தான் தோன்றுது.
ம். ஆமா. நானும் அதுதான் யோசிக்கிறேன்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆமா அதே மாதிரி இன்னைக்கு வந்து இல்லைன்னு தான் தோன்றுது.
ஆமா. ஆ ஆ, அப்புறம் வந்து பொதுவாகவே வந்து ஆ, ஆ, இல்ல அவ வந்து என்ன பண்ணுவா, ஆ, கதையில வந்து ஆ, அப்பா கேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, துணியெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. எடுத்துன்னு புது துணியெல்லாம் வாங்கிட்டு வரும்போது அப்பா வந்து கேட்பாரு, எப்படி அப்பா செலெக்ஷன் அப்படின்னு கேட்பாரு. பிரேமா வந்து எப்பவும் புன்னகை தானே அவளுக்கு. அந்த புன்னகையோடு அவ வந்து சொல்லுவா, உங்க செலெக்ஷன் ஒன்னே ஒன்று தவிர எல்லாமே சூப்பர் தான்ப்பா அப்படின்பா. அதை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப கனத்து போச்சு மனசு. அவ வந்து கணவனை செலெக்ஷன் செய்தது சரியில்லை அப்படிங்கிறத ஒரு மாதிரி பூடகமாக சொல்லுவா. ரொம்ப நல்லா இருந்தது அந்த லைன். ஒரே ஒரு லைன் தான், ஆனால் அது ரொம்ப தாக்கம். ஏன்னா பெண்களோட அநேக பெண்களோட நிலைமை இப்போ அப்படிதானே இருக்கு. இன்னமும் குறைஞ்சிட்டு வருதுன்னு வேணா சொல்லலாமே ஒழிய இல்லைன்னு சொல்லிட முடியாது.
ஆமா ஆமா, அதான் இல்லைன்னு சொல்ல முடியாது.
அஃப்கோர்ஸ் ஆமா, அது வந்து ஆண்களுக்கும் பொருந்தும். ஆண்களுக்கும் நினைச்சபடி கிடைக்காம அவங்களுக்கும் இருக்கும். அது நம்மளையே நம்ம சொல்லிக்கிறது இல்லை.
ஆமா.
ஆஹ் இந்த கதை வந்து வாசகர்களோட மனசுல எந்த தாக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
உம் பெருசா அப்படி தாக்கம்னு எல்லாம் யோசிக்கல நானு.
ம்.
ஆஹ் ஆனா அதான் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் இது கொடுத்ததுன்னா நல்லா இருக்கும். அதாவது ஆக்சுவலா ஆண்கள் வந்து அந்த பேலன்ஸ் வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணாங்கன்னா, ஏன்னா ஃபேமிலின்னு வரச்சே எல்லாரையும் வந்து எதிர்பார்க்க முடியாது, எல்லா இடத்துலயும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னு எதிர்பார்க்க முடியாது. ஆ கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் குறையும்.
ஆமா.
ஸோ அதனால பெருசா அந்த தாக்கம் எல்லாம் யோசிச்செல்லாம் நான் பண்ணல.
இல்ல.
பட் இது மாதிரி ஒரு பாசிட்டிவ் இது வந்ததுன்னா சந்தோஷம்.
ஆனா ஆனா அந்த கதையை படிக்கும்போது நிச்சயமா தாக்கம் வரும். ஏதோ ஒரு விதத்துல தாக்கம் வரும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம். ஆ
ஆ, அப்புறம் வந்து பொதுவாகவே நம்ம மனுஷங்களுக்கு ஒரு சின்ன ஹேபிட்டு, மோசமான ஹேபிட்டும் கூட, தம் வீட்டு பிரச்சனையெல்லாம் விட்டுருவாங்க. அடுத்த வீட்டில் அண்டை வீட்டில் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா, ஓ இப்படி செய்திருக்கலாமே, இது என்ன பெரிய விஷயம், இது எல்லா குடும்பத்துலையும் நடக்காததா அப்படிம்பாங்க. சரி டைவர்ஸாவது பண்ணிட்டு போயிருக்கலாமே, குழந்தைங்களை பற்றி நினைச்சாலும் ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ம புண்படுற மாதிரியே தான் பேசுவாங்க. ஆறுதலாக சொல்கிற மாதிரி இருக்கிறவங்களும் அதில் பார்த்தா கொஞ்சம் புண்படுற மாதிரி தான் இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது தங்க பிரியா மட்டும் ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுறா. இதெல்லாம் நின்று போய் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருபத்தஞ்சி வருஷம் ஆனதுக்கு அப்புறம் கூட ஏன் பண்ணிண்டா, எதுக்கு பண்ணிண்டா அப்படின்னு அவ யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கஷ்டப்படுறா அவ. ஆஹ் அவளுக்கு பேய்னா ரொம்ப பயம். அந்த இரவுல வந்து சில்வண்டு வந்தா ஒரு அந்த சத்தம், திரைச்சல் அசையிறது, அப்புறம் தெருநாய் குலைச்சா, இதெல்லாம் வந்து பேய் வரத்துக்கான ஒரு அறிகுறின்னு அவளுக்கு ஒரு பல பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி அவளுக்கு அது ஒரு எண்ணம் இருக்கு. அவ வந்து தேடி தேடி அவளை, அவளைன்னா அக்காவை, அக்கான்னு சொல்லாம அவளைன்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இருள வந்து எல்லா பக்கமும் தேடி சலிப்பாயிடும் அவ கண்கள். அவ வந்து அவ இறந்து போனா கூட அவ வந்து அப்படி அக்காவையே தேடிட்டு இருக்கா. ஏன் இப்படி எழுத தோணுச்சு உங்களுக்கு? அவ உணர்வுல அக்கா கலந்துட்டாளா அல்லது கலந்துட்டா அப்படிங்கிறது நீங்க உணர்த்துறதுக்காக அதெல்லாம் எழுதுறீங்களா விலாவாரியா?
அதுதான் இது நான் அந்த பேருக்கு சொன்ன மாதிரியே தான். ஸோ ரொம்ப இதை பத்தி நான் சொன்னேன்னா வந்து it will be telling too much.
ம்.
இது வந்து இது இதுக்கு மேல வந்து அது வாசகர்களோட இதுக்கு தான் நான் விடுறேன்.
ம்.
ஆ,
ஓகே. ஆம், ஆ, அப்புறம் வந்து பிரேமா இல்லாத இடத்துல கூட அவளோட மறைமுகமான தோற்றம், அந்த பாடுற வரி, அந்த எழுத்துக்கள் இதெல்லாம் பிரியாவை வந்து தொடர்ந்துட்டே இருக்கும். அஹ் இது வந்து கூட வந்து ஒரு ஆழமான உளவியல் ரீதியான தேடல், அப்புறம் ஒரு பிரிந்த ஆத்மாவோட மீண்டும் இணைய வேணும், அக்காவோட ஆத்மாவோட நம்ம இணையணுங்கிற ஒரு ஆசையோ இல்லை எதிர்பார்ப்போ அவளுக்கு இருக்கா? அதை யோசிச்சு நீங்க எழுதினீங்களோ?
ஆமா, ஜென்ரலா நம்மளோட மரபுலயே வந்து அஹ், இறந்து போனவங்கள வந்து இம்மிடியட்டா அவங்கள வந்து ஒரு தெய்வ நிலைக்கு இது பண்ணிடுறோம் இல்லையா?
ம்.
ஸோ வீடுகள்லயே பார்த்தா அந்த பூஜை பண்றது, அஹ், ஸ்ராத்தம் கொடுக்கறது, அது எல்லாமே இருக்கு. ஸோ அது வந்து தன்னை மீறி அவளோட மனசுக்குள்ள கலந்துருக்கு. உம், பிரியாவோட மனசுக்குள்ள வந்து தன்னை மீறி வந்து அந்த அந்த படிமங்கள்லாம் இருக்கு. ஸோ அவ அதுலதான் வந்து ஆஹ், அவளோட கம்யூனிகேட் பண்றது எல்லாம் அவகிட்ட சொன்னா, யூஸ்வலா நம்ம வந்து அந்த எல்லா இதுலயுமே அந்த மூத்தார் இதெல்லாம் இப்போ கல்யாணங்களுக்கெல்லாம் ம, இது ஏற்பாடு பண்றச்சே ஃபேமிலிஸ்ல அந்த மூத்தார் சடங்குன்னு பண்ணுவாங்க இல்லையா, எந்த அஹ், இதுலயா இருந்தாலும். ஆக அப்போ ஒரு தெய்வத்தன்மை வந்து நம்மள அறியாம நம்மளோட மனசுல படிஞ்சிடுறது இறந்து போனவங்கள பத்தி. அதுல வந்து அவளுக்கும் தெய்வமா தான் தெரியுறா.
தெய்வமா தெரியல. ம். எனக்கு அந்த ஆங்கிள் தோணல.
ஆமா.
ம். ஆ, இந்த கதையை எழுதும்போது, படிக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எழுதின உங்களுக்கு வந்து எழுதிட்டு இருக்கும்போது எப்படி இருந்தது உங்க மனநிலை?
ம். கஷ்டமா தான் இருந்தது. கனமா தான் இருந்தது.
ம். ரொம்ப கனமா இருந்திருக்கும். ஆமா. அ சில சமயங்கள்ல அழுதுருப்பீங்களோ?
<laughs>
<laughs> ஏன்னா எனக்கு வந்து கதைய படிக்கும்போது கொஞ்சம் அழுகை வந்துரும். இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல.
ம்.
ம் ஓகே. அ இந்த கதைய படிச்சுட்டு யாராவது வாசகர்களோ, அ இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களோ, ஏதாவது பின்னூட்டமோ, இல்லைன்னா விளக்கங்களோ ஏதாவது சொல்லியோ, கேட்டோ உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருந்தா அத பகிர முடியுமா?
ம். அதான் நான் முதல்லயே சொன்னேன் இல்லையா, ஒரு பெண் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து இதை படிக்கிறச்சே எல்லாம் எனக்கு வந்து என்னோட வாழ்க்கையோடய திரும்ப திரும்ப ரிலேட் பண்ணிக்கிறேன். எங்க மாமியார், இப்போ அவங்க மாமியார் இறந்து போயிட்டாங்க.
ஆ.
ஆஹ் ஆனாலும் அ- அவங்களுக்கு வந்து அதை அதை சொல்லும் போதே வந்து இன்னும் அப்படியே பொங்கி பொங்கி வருது. இப்ப அதெல்லாம் அனுபவிச்சு கடந்து வந்துட்டா கூட அவங்களுக்கு அதை பேசுறச்சேயே அப்படியே பொங்கி பொங்கி வந்து வருதுன்றது தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு எழுத டைப் பண்ணவே முடியல, மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், எனக்கு கண்ணீர் மறைக்கிறது டைப் பண்ண முடியாம அப்படின்னு சொல்லி.
ம்.
அஹ் பொதுவா வந்து வ- வந்த எதிர்வினை நீங்க சொன்ன மாதிரிதான் கனமா இருக்கு அப்படின்றது வந்து எல்லாருமே சொன்னது.
ஆ. ம்.
சோ எங் எல்லா இடத்துலயும் ஓரளவுக்கு, ஆமா ஓரளவுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எல்லாருமே ஏதோ ஒரு வகையில தானே சந்திச்சிருப்பாங்க, இல்ல அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ இந்த மா
சோ அது இம்மிடியட்டா அதை தான் ரிலேட் பண்ணிக்க தோன்றதுன்னு நினைக்கிறேன். சோ கனமா இருக்குன்றது தான் வந்து எல்லார்கிட்ட இருந்தும் கிடைச்ச இது.
ஆமா. ஆமா. ஆ, இந்த மாதிரி வாசகர்கள்லாம் உங்களுக்கு சொல்லும் பொழுது, அதெல்லாம் தான் உங்களோட கதையோட வெற்றி இல்லையா? அவங்க சொல்ற அந்த ஒவ்வொரு வார்த்தையும், அத எழுதினவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி.
ஆமா.
அ அது அவ்வளவு ம தாக்கத்தையும், அவ்வளவு ஒரு ஈ- அ ஈர்ப்பையும் அந்த கதை வந்து குடுத்துருக்கு அப்படிங்கிறது தெரியுது.
ஆமா. ஆமா.
ரொம்ப நல்லா எழுதியிருக்கீங்க. அ அப்புறம் கடைசியில Madhavan வந்து சொல்லுவார்.
Thank you, thank you.
ஆ அ பசங்களா ஒண்ணு க அதுதான் நீங்க இப்ப சொன்னது எனக்கு புரியுது.
ஆமா, ஆமா.
பசங்களா ஒண்ணு கவனிச்சேளா, இப்போலாம் அம்மா மொறைக்கிறதே இல்ல.
<laughs> ஆமா.
சிரிக்க கூட ஆரம்பிச்சுட்டா, ரொம்ப கனிஞ்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமா அப்படி என்றால் அப்படின்னு முடிச்சுட்டீங்க. சோ இது வந்து இந்த கதையோட முடிவு வந்து வாசகர்களுக்கே விட்டுட்டீங்க.
ஆமா.
அவ நிஜமாவே உடல்ல கலந்தாளா?
ஆமா.
அவ வந்து அ அதாவது என்ன வேணா எடுத்துக்கட்டும் அப்படின்னு. இல்லையா?
ஆமா.
ம்.
ஆமா. ம்.
அது நிச்சயமா அத படிக்கும்போது, அந்த வரிய படிக்கும்போது எல்லா வாசகர்களுக்கும் மனசுல அ பல கேள்விகள எழுப்பி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அ ஆமா.
ஆ.
ம் மிகவும் நன்றி. ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க.
Yeah.
அ வேற ஏதாவது வாசகர்களுக்கு சொல்ல விரும்புகிறீர்களா?
Thank you.
ஒன்றும் ஸ்பெசிஃபிக்கா இல்லை. எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. உங்களுக்கு, சொல்வனம் குழுவுக்கு, வாசிக்கிற வாசிக்கிற இவங்களுக்கும் வாசகர்களுக்கும் எல்லாருக்குமே நன்றி.
ஆ. ஆ. நான் உங்களுடைய இன்னொரு கதை கூட சொல்வனத்துல தோண்டின்னு ஒரு கதை ஒண்ணு.
ஆமா, நீங்க அது வாசிச்சிருந்தீங்க.
ஆமா, இப்ப அந்த சேவை நின்னுடுச்சு.
ஆமா.
ஆமா, அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அந்த தமிழுக்கு ஆ தமிழ் மேல வந்து ஒரு காதல், ஆனா வராது ஒழுங்கா.
ஆமா.
அப்பவும் விடாம அதை தொடர்ந்து பண்ணுவான்.
<laughs> ஆமா.
ரொம்ப நல்லா இருந்தது அது. அ நன்றி சுதா.
<laughs> யா, நன்றி.
இன்று உங்களுடன் உரையாடியது மிக மகிழ்வை தந்தது.
நானும் உங்களுக்கு நன்றி சொல்றேன்.
மிக மகிழ்வை தந்தது.
Thank you.
Ah காப்பீட்டுத் துறையில பணி செய்து விருப்ப ஓய்வு பெற்று சமீப காலமாக தான் எழுத ஆரம்பிச்சிருக்கீங்க போல இருக்கு.
Thank you.
உங்க எழுத்து பணி மென்மேலும் சிறக்க சொல்வனம் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆமா.
வணக்கம்.
Thank you, thank you. நன்றி.
நன்றி. சொல்வனத்தின் புனைவு வனத்தில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.